வணக்கம், நான் உங்களின் அன்பு சகோதரி Malathy Balan. ரஷ்ய வரலாற்றை தொடர்வோம். ரஷ்யாவுக்கு விடுதலை பெற்று தந்த லெனின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டில் நோய்வாய்ப்பட்டார். அதனால் அரசியலில் இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஓய்வு பெற்று கொண்டார். தனக்கு பிறகு ரஷ்யாவில் தலைவர் பதவிக்கு தகுதியானவர் யார் என்று சிந்திக்க ஆரம்பித்தார். லெனினுக்கு அடுத்தபடி முக்கிய தலைவராக விளங்கியவர் ஸ்டாலின், டிராட்ஸ்கி, ஜினோவேவ், காமனேவ் ஆகியோரும் பலமிக்கவர்களாக இருந்தனர். டிராட்ஸ்கி இராணுவ புரட்சி கவுன்சில் தலைவராகவும் யுத்த மந்திரியாகவும் பதவி வகித்தார். ரஷ்ய கம்யூனிஸ்ட் கட்சியின் பொதுச் செயலாளராக ஸ்டாலின் இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்று ஜனவரியில் லெனின் உடல்நிலை மிக மோசமாகியது. எனவே தனக்கு பிறகு ஆட்சி எப்படி அமைய வேண்டும் என்பது பற்றி ஒரு அரசியல் சாசனம் தயாரித்தார். தனக்கு பின் கூட்டு தலைமை ஏற்பட வேண்டும் என்றும் அதிகாரத்தை ஸ்டாலினும் டிராட்ஸ்கியும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்றும் அதில் குறிப்பிட்டிருந்தார். ஸ்டாலின் முரட்டு சுபாவம் உள்ளவர். ஒரு நாட்டு தலைவருக்கு இந்த குறை இருக்கக்கூடாது. தனக்கு இருக்கும் மிக அதிகமான அதிகாரங்களை அவர் கவனமுடன் பயன்படுத்துவாரா என்ற சந்தேகம் இருக்கிறது. டிராட்ஸ்கி தான் அதிக திறமை உடையவர் என்பது லெனினின் மதிப்பீடு. லெனின் இப்படி ஒரு சாசனம் எழுதி வைத்திருப்பது ஸ்டாலினுக்கு தெரியும் என்றாலும் அதை வெளியே காட்டிக்கொள்ளவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி இருபத்தி ஒன்றாம் தேதி லெனின் மரணம் அடைந்தார். லட்சக்கணக்கான மக்கள் இறுதி அஞ்சலி செலுத்தினர். லெனின் உடல் தைலமிடப்பட்டு நிரந்தரமாக பொதுமக்கள் அஞ்சலி செலுத்தும் வகையில் பாதுகாப்பாக வைக்கப்பட்டது. லெனின் சாசனப்படி கூட்டு தலைமை ஏற்படுவதை ஸ்டாலின் விரும்பவில்லை. ரஷ்யாவை ஒரு வல்லரசாக மாற்ற அவர் விரும்பினார். அதிகாரம் முழுவதும் தன்னிடம் இருந்தால்தான் அது முடியும் என்று நினைத்தார். எதிர்ப்பாளர்களை எல்லாம் ஒழித்து கட்டினார். ஏராளமானவர்களை சிறையில் அடைத்தார். பலரை நாடு கடத்தினார். எதிர்ப்பாளர்களை ஒழிப்பதற்கு என்றே பெரியா என்பவர் தலைமையில் ரகசிய போலீஸ் படை ஒன்றை அமைத்தார். இந்த ரகசிய படையினர் சந்தேகப்பட்ட எவரையும் கைது செய்யலாம், விசாரணையின்றி சிறையில் அடைக்கலாம், நாடு கடத்தலாம், சுட்டுக் கொல்லலாம். எதிர்ப்பாளர்களை ஒழிக்க ஸ்டாலின் எடுத்த இந்த நடவடிக்கைகள் மாபெரும் களையெடுப்பு என்று வர்ணிக்கப்படுகிறது.
தனக்கு போட்டியாக வருவார் என்று கருதி டிராட்ஸ்கியிடம் இருந்த பதவிகளை எல்லாம் பறித்து கொண்டு அவரை நாடு கடத்தினார் ஸ்டாலின். வெளிநாட்டில் இருந்தபோது ஸ்டாலினுக்கு எதிராக டிராட்ஸ்கி பல புத்தகங்களை எழுதினார். சிறந்த எழுத்தாளரும் பேச்சாளரும் நிர்வாகியுமான டிராட்ஸ்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றாம் தேதி மெக்சிகோ நகரில் ஸ்டாலினின் ஆதரவாளன் ஒருவனால் கொலை செய்யப்பட்டார். மீண்டும் அடுத்த பதிவில் தொடர்வோம். நன்றியுடன் உங்களின் அன்பு சகோதரி Malathy Balan.